ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 04.03.2024 சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. அதிகாலை 4:09 பின்பு நவமி. நட்சத்திரம் கேட்டை. காலை 11:56 பின்பு மூலம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தகுதியோடு வளம் வரக்கூடிய மிகுதியான சூழல்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கிராமத்தில் சாதாரண தரகு சம்பந்தப்பட்ட சூழலில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு வரவுகள் அதிகரிக்கும். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொண்ட கடலையும் தயிர் சாதமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க வாயு லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நிச்சயமான நிதி கிடைக்கக்கூடிய உங்களுடைய மதி என்ற விஷயத்தை நன்றாக பயன்படுத்தி தலை விதியை ஓரளவு மாற்றக்கூடிய சூழல் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாரம் சுமப்போர் அல்லது துப்புரவு தொழிலாளிகளுக்கு உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உடல் க்ஷேமங்கள் அதிகரிக்கும். உபஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவிகள் கிடைக்கக்கூடியது, உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடியது, செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் ஓரளவு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாவது. இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஆதிசேஷன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களையும் வெகுமானங்களையும் சந்திக்க முடியும் அல்லது சம்பாதிக்க முடியும். உங்களுடைய பேச்சுக்கு தகுந்த சிறப்புகள், பொறுப்புகள், மதிப்புகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தன்னுடைய குடும்பத்தில் மதிப்பு இருக்குதோ இல்லையோ, அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மன் சன்னதியில் விளக்கேற்ற நெய் அல்லது எண்ணெய் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது சினம் என்ற கோபத்தை தவிர்த்து பணம் என்ற லாபத்தை ஈர்க்கக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நாற்காலி கனவுகள் நனவாகக்கூடிய சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் இழந்த பதவி திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண் ஆசையை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது முடியாத விஷயங்களை கூட தெளிவாக செய்து காட்டி அதில் முன்னேற்றம் காணக்கூடிய முத்தாய்ப்பான சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனகதாரா சோத்திரம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க குமர கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே சிந்திச்சு செயல்பட்டால் வெற்றி என்ற தத்துவத்துக்கு மேற்பட்டு அப்பாற்பட்டு சிந்திக்காமல் செயல்பட்ட ஒரு சில காரியங்களில் வெற்றி அல்லது நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்மையாகவே உருவாகும். மரம் சம்பந்தப்பட்ட, உரம் சம்பந்தப்பட்ட உற்பத்தி மற்றும் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பறவைகளுக்கு நீர் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நடுநிலையோடு செயல்பட வேண்டிய நாள். அதாவது நல்லவங்களாக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை நடுநிலையோடு செய்து காட்டக்கூடிய பக்குவம் இன்றைய நாள் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு பட்டம், பதவி, பாராட்டு கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் கஜத் வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, 10ஆம் இடத்துல கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். வெளிநாட்டில் அதாவது ஏற்றுமதிக்கான தொழில் ரீதியான வகையில் மிகப்பெரிய வாய்ப்புகளும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யானைக்கு வாழைப்பழம் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கடும்பாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி காணக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் கச்சிதமாக செயல்பட்டு நிச்சயமான வெற்றிகளை சந்திக்கக்கூடிய நிதர்சனமான சூழல்கள் உருவாகும். கடந்த காலங்களில் உங்களை விட்டு பிரிந்த பால்ய நண்பர்களை சந்திக்கக்கூடியது அல்லது பழைய உறவுகளை சந்திக்கக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதல் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலை மாலை உணவுகளில் காரம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியம் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது லட்சங்களை எதிர்பார்த்து ஏக்கப்படுறதை விட லட்சியத்துக்காக கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அரங்கேறும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தவிடுபடியாகும். அகில உலகத்தில் உள்ள அத்துணை எதிர்ப்புகளும் அடியோடு விலகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொச்சை பருப்பும் நெய் பொங்கலும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கருப்பண்ண சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நல்ல நாள். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, அதுவும் தன ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால தன பண வருமானங்கள் அதிகரிக்கும். பக்குவமான பேச்சுக்களால் பண வரவு மிகுதியாகும். அதே மாதிரி பணிவான பேச்சுக்கள் மூலமாக தன வரவு அதிகரிக்கும். எவ்வளவு வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தில் சிக்கனம் என்ற சேமிப்பு மிகுதியாகி அதன் காரணமாக வெகுமானங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்தனைகளை சீர் செய்து கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.